ஆனி திருமஞ்சனம் எதற்காக செய்யப்படுகிறது? அபிஷேக பிரியரான சிவபெருமானின் 64 மூர்த்தி வடிவங்களில் நடராஜர் மூர்த்தி முக்கியமானவர் ஆவார். இந்த நடராஜருக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்கள் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஆனி திருமஞ்சனத்தின் சிறப்பு மற்றும் அதன் பலன்கள் குறித்து அறிந்திடலாம். சாதாரண மனிதர்களின் நித்திய கடமைகளில் தினந்தோறும் குளிப்பது ஒன்றாகும். அதேபோன்று சிவபெருமானை நீராட்டுவதை அபிஷேகம் என்று கூறுவர். பெருமாளை நீராட்டுவது திருமஞ்சனம் என்று அழைக்கப்படும். இந்நிலையில் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் என்றோ பெருமாளுக்கு அபிஷேகம் என்றோ கூறுவதில்லை. ஆனால் ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று மட்டும் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் என்றும், ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தன்று மட்டும் பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் என்றும் கூறுவதுண்டு. திருமஞ்சனம் என்றால் மகா அபிஷேகம் என்று அர்த்தமாகும். தேவர்களின் சந்தியா காலமாக விளங்கும் ஆனி மாதத்தின் உத்திர நட்சத்திர நாளில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெறும். இதுவே ஆனி திருமஞ்சனம் என்று போற்றப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் முடிந்த போதும் ஆனியில் கோடை வெப்பம் அதிகரித்தே இருக்கும் என்பதால் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக ஆனி திருமஞ்சன விழா நடைபெறுகிறது. 6 அபிஷேகம். பிரபஞ்ச இயக்கமே நடராஜர் நடனத்தின் மூலமாக நடைபெறுவதை நமது முனிவர்களும் ரிஷிகளும் கண்டறிந்து கூறியதை இன்றைய விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்நிலையில் நடராஜரை சுற்றி இருக்கும் சக்கரம் போன்ற அமைப்பு நெருப்பு வளையங்களாகவும் பைரவ வடிவங்களாகவும் கூறப்படுகிறது. அக்னி சொரூபமாக இருக்கின்ற நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காகவும் உலக நன்மைக்காக மழை பெய்து உயிர்கள் செழிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆனி மாதத்தில் மகா அபிஷேகம் நடத்தப்படுகிறது. பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர் என 16 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இவ்வாறாக நடராஜருக்கு ஒரு ஆண்டில் செய்யப்படுகின்ற 6 அபிஷேகங்களில் சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம் மற்றும் மார்கழி திருவாதிரை ஆகியவை நட்சத்திர நாட்களாகவும், ஆவணி, புரட்டாசி, மாசி மாதங்களில் வளர்ப்பிறை சதுர்த்தசி திதியாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அபிஷேகங்களில் மார்கழி திருவாதிரையும் ஆனி திருமஞ்சனம் ஆகிய 2 நாட்கள் மட்டும் அதிகாலையிலும் மற்ற அபிஷேகங்கள் மாலையிலும் நடைபெறும்.
நடராஜருக்கு செய்யப்படும் ஆனி திருமஞ்சன தரிசனத்தை கண்டால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் கன்னியருக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமையும் பாக்கியமும் கிடைக்கும். குடும்பத்தில் செல்வ வளம் பெருகும், ஆயுள் கூடும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், ஆண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். ஆனி திருமஞ்சன தரிசனத்தை காண்பதால் கிடைத்திடும் நன்மைகள் குறித்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்திட பகிர்ந்திடுங்கள். நன்றி.